Kumbakonam Muthu cycle mart வழங்கும் அகம் மகிழ யோகா யோகா தின சிறப்பு நிகழ்ச்சி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் கும்பகோணம் முத்து சைக்கிள் மார்ட். யோகா தினத்தை ஹார்ட்ஃபுல்னஸ் தியானத்தோடு கொண்டாடுவோம். அகமகிழ யோகா வழங்குகிறார் தஞ்சாவூர் யோகா பயிற்றுனர் வே. பொய்யாமொழி அவர்கள்.
ஒரு பெரிய அமைப்பாக உலகம் முழுவதும் 164 நாடுகளில் நாங்கள் இதை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். எல்லா இடங்கள்லையும் என்னை மாதிரி இருக்கிறவர்கள் வந்து இலவசமாக இந்த விஷயத்தை கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுதான் எங்கள் குருநாதருடைய விருப்பமாகவும் இருக்குது. ஒருத்தர் எங்கள்கிட்ட வந்தாங்கன்னா அவங்கள அமர வைத்து அவங்களுக்கு வந்து இதயத்தில் கவனம் வைத்துக்க சொல்லி தியானத்தை ஆரம்பித்து வைப்போம். அடுத்தது சுத்திகரிப்பு அப்படிங்கிற அந்த பயிற்சி சொல்லித்தரோம். மூன்றாவது நாளில் நமக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த சோல், ஆத்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எனர்ஜியோட நம்மளை கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு சஜஷன், ஒரு ப்ரேயர் சொல்லித்தரோம். ஸோ இந்த மூன்று விஷயங்கள் அடங்கியது தாங்க நாங்கள் சொல்லித்தர யோகா பயிற்சி. அதன் பிறகு அது அன்ஃபோல்டிங் ஆகிட்டே வருது. இந்த இயம நியமம் எல்லாம் அதுக்கப்புறம் அதுக்குள்ளார இன்க்ளூட் ஆகி வருது. நாங்கள் சொல்கிற பேசிக் ப்ராக்டிஸ் 3 தான். இதையே தான் திருப்பி திருப்பி வரும்பொழுது வலியுறுத்துவோம். இதை நாங்கள் சிட்டிங் அப்படிங்கிற பேரில் கொடுக்குறோம். ஒரு அரை மணி நேரம் எங்கள் முன்னாடி உட்காரணும். ஐயா இப்போ நீங்கள் தியானம் கற்றுக்க வந்தீங்கன்னா என் முன்னாடி அரை மணி நேரம் நீங்கள் உட்காரணும். உங்களை உட்கார வைத்து இந்த பயிற்சியை செய்ய சொல்லிவிட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம், எங்கள் இதயத்திலேருந்து அந்த பிரணாகுதிங்கிற விஷயத்தை உங்களுக்குள்ளார செலுத்த ஆரம்பிப்போம். அது அந்த அற்புதங்களை நிகழ்த்துறதை பார்க்கலாம். இப்போ நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற நேர்களால் கூட நேரடியாக உணர வைக்க முடியும் எங்களால். எந்த நேரத்துலையும் இங்கே உட்கார்ந்தபடி கண்ணை மூடி அவங்கள அங்கே கண்ணை மூடி உட்கார வைத்து இந்த பிரணாகுதியினுடைய ஒரு அற்புதத்தை அவங்கள உணர செய்ய முடியும். அதை நாங்கள் செஞ்சிகிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் அமெரிக்காவில் ஒருத்தர் உட்காந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நான் தியானத்தில் உட்காரேன்னு சொன்னால் கூட எங்களால் அவங்களோட கனெக்ட் பண்ணி அவங்களுடைய மனதை ஓரளவுக்கு ஒழுங்குபடுத்துறதுக்கு உதவி செய்ய முடியும். அந்த மாதிரி ஒரு எஃபெக்டிவான மெத்தட் யோகா.
அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த யோகக்கலை அப்படின்றத இன்னைக்கு நாள் முழுக்க நீங்கள் பதிவு செய்திருக்கிறீர்கள். கொஞ்சம் வித்தியாசமான ஒரு நேர்முகமாகத்தான் இருந்திருக்கும் நினைக்கிறேன் நேயர்கள்கிட்ட. ஏன்னா யோகக்கலை அப்படின்னா மூச்சு பயிற்சி பற்றியும் யோகா எந்த நேரத்தில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் தான் பொதுவாக கேட்கப்படும். இன்னைக்கு வந்து வேற விதமாக நம்ம யோக கலையை பற்றி பேசியிருக்கிறோம். நிறைவாக உங்களுடைய கைபேசி என்ன நேயர்களுக்கு சொல்லுவோம். ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் அவங்க உங்களை தொடர்பு கொண்டு பேசட்டும். உங்களுடைய கைபேசி என்ன சொல்லுங்களேன்.
என்னுடைய கைபேசி எண் 9943768149.
மீண்டும் ஒரு முறை வே பொய்யாமொழி ஐயாவுடைய கைபேசி எண் 99 43 76 81 49. நன்றி ஐயா.
ரொம்ப நன்றிங்க ஐயா. எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுத்து காரைக்கால் வானொலியினுடைய நேயர்கள் எல்லாரையும் வந்து இந்த நேரத்தில் இந்த யோகா தினத்தில் சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததற்காக, அதோடு கூடவே ஒரு வித்தியாசமான ஒரு நேர்முகமாக என்னுடைய சிந்தனைகளை நான் யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற வேண்டி விரும்பிய விஷயங்களை எனக்கிட்டேருந்து வெளிக்கொண்டு வர்ற ஒரு நேர்முகமாக இது இருந்தது. அதற்காக ஐயாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு, கேட்டுக்கொண்டிருக்கிற நேயர்களுக்கு யோகா தின வாழ்த்துக்களை சொல்லி, ஒரு நல்ல குரு கிடைக்க வேண்டும், அனைவரும் யோக பயிற்சியை வாழ்க்கையில் மேற்கொண்டு பரிணாம வளர்ச்சியை நோக்கி நடைபோட வேண்டும் என்று பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் கேட்டது கும்பகோணம் முத்து சைக்கிள் மார்ட் வழங்கிய அகமகிழ யோகா யோகா தின சிறப்பு நிகழ்ச்சி. வழங்கினார் தஞ்சாவூர் யோகா பயிற்றுனர் வே. பொய்யாமொழி அவர்கள். இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் கும்பகோணம் முத்து சைக்கிள் மார்ட். யோகா தினத்தை ஹார்ட்ஃபுல்னஸ் தியானத்தோடு கொண்டாடுவோம். நிகழ்ச்சி அமைப்பு ஆர். வெங்கடேஸ்வரன் அவர்கள்.